போன வாரம் நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு விஷயமும் எனக்கு நடந்த இல்லை நான் பார்த்த ஒரு சம்பவமும் ஒரு நேர்கோட்டில் இருந்தனால இந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோல்ஹாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஹெர்வத் அப்படின்ற ஒரு கிராம பஞ்சாயத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அது என்ன தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவரை இழந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த தாலி எடுக்கிறது, மெட்டி எடுக்கிறது, பூ எடுக்கிறது, வளையல் உடைக்கிறது, இந்த மாதிரியான சடங்குகள், மோசமான சடங்குகள் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் இனி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை போடுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல போட்ட அந்த தீர்மானம் இன்னைக்கு ஏறக்குறைய எட்டாயிரம் கிராமங்கள்ல செயல்படுத்தப்படுதான். மகாராஷ்டிரால இன்னும் இருபத்தி ஏழாயிரம் கிராமங்கள் இருக்கு. இப்போ எட்டாயிரம் கிராமத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தினது போல இந்த இருபத்தி ஏழாயிரம் கிராமங்கள்லையும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்க செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒரு பெரிய பிரச்சாரமா இயக்கமாகவே அங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இதனால பெண்கள் பலருக்கும் விழிப்புணர்வு வந்திருக்கு. நிறைய பேர் அவங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில வந்து முன்னேறி இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரியான சடங்குகள் செய்யறது செய்யறத வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அது போக நிறைய பேர் வந்து மறுமணம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி தீய சடங்குகள் எல்லாம் செய்யக்கூடாதுன்னு அதனால விழிப்புணர்வு விழிப்புணர்வு அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா மற்ற பெண்களுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்டெல்லாம் நாங்கள் கிராமம் கிராமமாக வீடு வீடாக இந்த மாதிரி எல்லாம் போய் போய் எல்லாத்துக்கும் அவேர்னஸ் கொடுப்போம். ஆனால் இப்போ நிறைய பெண்களுக்கு அந்த அவேர்னஸ் வந்திருக்கு. அதனால இந்த மோசமான தீய சடங்குகள் எல்லாமே இந்த எட்டாயிரம் கிராமங்கள்ல இருக்க பெண்களுக்கு வந்து செய்யப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இயக்கத்தை எடுத்துட்டு போற பிரமோத் ஜிஞ்சாடே அப்படின்றவரு அது சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி ஒரு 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 விஷயத்த மகாராஷ்டிரால எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த விஷயத்த படிச்ச ஒரு வாரத்துக்கு முன்னுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ஒரு குக்கிராமம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப குக்கிராமமும் இல்லாமல் பெரிய டவுனாகவும் இல்லாமல் எடப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஒருத்தர் இறந்து போயிடுறார். அவர் இறந்து போய் அவங்க அவங்களுடைய அந்த துக்கத்தை என்னாலே தாழ முடியலை. ஏன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள எப்படி கரை சேர்க்கறதுன்னு தெரியல. அவ்வளவு அழுதுட்டு இருக்கிற அந்த பெண்ணை சடங்கு செய்யணும்னு சொல்லி புடவை கட்டி பூ வச்சு வளையலெல்லாம் போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அவங்க அழுதுட்டு இருக்காங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமாக அந்த சடங்கு செஞ்சாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இதை எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியலைங்க.
மகாராஷ்டிரா மாதிரி ஒரு ஏரியால இந்த மாதிரி சடங்குகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை முன்னெடுத்துட்டு போறாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு இடத்துல இன்னமும் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் அவேரா இருக்கலாம், செய்யாமையும் இருக்கலாம். ஆனா நமக்கு முன்னாடி நம்மளுடைய அம்மாவோ பாட்டியோ அவங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் இன்னும் அந்த அந்த விழிப்புணர்வு வந்து அவங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது ஏதோ ஒரு நாளையில மாற்ற முடியக்கூடிய விஷயமாகவும் நான் சொல்லலை. இதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து மாறத்தான் மாற்றணும், டைம் எடுத்து தான் கொஞ்சம் மாறும். ஆனால் இன்னும் தமிழ்நாடு மாதிரியான ஒரு இடத்துலையே இந்த விழிப்புணர்வு போய் சேரலை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு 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 பெ ஒரு பெண்ணுக்கு அவங்களுடைய கணவர் சரி தாலி எடுக்கிறது கூட நாங்கள் வந்து நம்ம எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா தாலி வந்து கணவருடைய கையால் கட்டப்படுது, ஆனால் எடுத்துக்கலாம். ஆனால் பொட்டு பூ வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கணவர் இழந்ததுக்கப்புறம் கணவர் வழியாகத்தான் முதல்ல வந்துச்சுன்னா இல்லை, சின்ன வயசுலேருந்து அவங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது இது இந்த மாதிரியான ஒருவேளை பெண்கள் வந்து இந்த மாதிரியான சடங்குகளை செய்வதும் கூட மற்றவங்களாம் பேசுவாங்களோ, நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயத்தில் கூட செய்யலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு பழக்கங்கள் இன்னும் வேணுமா அப்படிங்கிறத நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே யோசிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். குறைந்தபட்சம் எல்லா இடங்கள்லையுமே இல்லைனாலும் கூட நம்ம வீட்டில் நம்முடைய பெண்களுக்கு நடக்காம அதை உறுதிப்படுத்துறது நம்ம எல்லாத்துடைய கடமை அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு உங்க வீட்டில் இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, யாரா இருந்தாலும் உங்க வீட்டில் அப்படி ஒரு ஒன்று நடக்க போகுதுன்னா, இல்லை என்னுடைய உங்களுடைய எந்த உறவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்களாக இருக்கட்டுமே, அவங்களுக்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக நின்னோம் அப்படின்னா மற்றவங்க எல்லாருமே பின் விலகிடுவாங்கல்ல. இப்போ நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறது தானே நாளைக்கு சமூகம் முழுக்க பரவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த பெண்ணுடைய நிலைமையை நினச்சி பாருங்களேன். அது பொதுவாகவே சொல்கிறேன், கணவனையோ யாரையோ ஒருத்தவங்களை இழந்துட்டு அழுதுட்டு இருக்க அந்த பொண்ணை ஒரு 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 அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு எப்படி நீ நீ ஜோடிச்சுட்டு நின்னையோ அந்த மாதிரி நீ புடவை கட்டிக்கோ, பூ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளவு மன வலிமையா இருக்கும். இல்லை நாம வெளியிலேருந்து போறவங்க அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ணுவோம். இதெல்லாம் இன்னும் வேண்டுமா, இன்னும் வேணுமா, இதெல்லாம் இன்னும் வேணுமா அப்படின்னு நாம யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் குறைந்தபட்சம் உங்க வீட்டில் நடக்காம நீங்க எல்லாரும் தடுக்கணும். ஒருவேளை இந்த மாதிரியான விஷயங்களை நடக்க போறது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுக்கவாது செய்யுங்க. இந்த மாதிரியாக வேண்டாம், அவங்க இப்படி பண்ணுவாங்க, அவங்க இவ்வளவு கஷ்டப்படுவாங்க, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒண்ணு, இது வந்து ஒரு ஒரு மூட பழக்கம், இது ஒரு தீய பழக்கம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. எப்படி சதி எப்படி அபாலிஷ் பண்ணாங்களோ இன்னைக்கு யாரும் நடக்கலையோ அதே மாதிரி இந்த பழக்கங்களும் ஒழிஞ்சு போகட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல நிறைய ஆண்களுக்கு விருப்பம் இல்லாமல் கூட இருக்கலாம், அது பெண்களுக்காகவும் இருக்கலாம் ஆண்களுக்காகவும் இருக்கலாம். ஆனா அது வந்து பிற்போக்குத்தனம் அப்படிங்கிறத மட்டும் உண உணர்ந்துக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் ஊரில் நடந்துட்டுருக்கா? குறைந்த உங்கள் ஊரில் நடந்துட்டுருக்கா? இது எல்லாத்தையும் கண்டிப்பாக ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.